ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அருமையான காலை பொழுது. இன்றைக்கி என்ன தகவல்னா, நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற கார்டனில் ரெண்டு ஆமைங்க வளர்க்குறோம். அதில் இவர் தான் சின்னவர், அடுத்து வரவர் பெரியவர். இதில் இந்த சின்னவர் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னுக்கு ஒரு ரெண்டு முட்டை போ முட்டை இருக்குதா இல்லையா எப்படி இருக்குன்னு தோண்டி பார்க்குறப்ப ஒரே ஒரு முட்டையில் கால் வெளியே வந்து நீண்டுக்கிட்டு இருந்துச்சு, லைட்டாக உடைஞ்சி. அப்போ அதை எடுத்து வெளியே வச்சு கொஞ்ச நேரம் அதை உடச்சி அந்த ஓட்டை விட்டு அதாக வெளியில் வர வரையும் காத்திருந்த பிறகு கொஞ்ச நேரத்தில் அதுவும் உடஞ்சி வெளியே வந்துருந்துச்சி. ஃபுல்லாக மண்ணாக இருந்துச்சு. பிறகு கொஞ்ச நேரத்தில் அதை கழுவி அதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி அதுக்கெல்லாம் செட் பண்ணிவிட்டு கடைசியாக என்ன சாப்பாடு வைக்கிறதுன்னு தெரில. பிடியில் அடித்து கேட்குறப்ப காய்கறிகள் அதெல்லாம் சின்ன சின்னதாக வெட்டி வைக்கணும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் வச்சு பார்த்தா சாப்பிடல. கொஞ்ச நேரத்தில் பேசனில் விட்டு பார்த்தா தலைகீழ பரண்டு பரண்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் நிமித்து நிமித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன சாப்பாடு வைக்கணும்னு உங்களுக்கு எதாவது ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் போடுங்க. அப்புறம் இதுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல பேராக சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.